மக்கள் வணக்கம். உலக தமிழறிவாளிகளே, சித்தர்களின் அருளால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியிலே நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் சித்தர் இலக்கியத்தில் செறிந்துள்ள ஆரோக்கிய ரகசியங்கள் அறிவியலுக்கு உட்பட்டன என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். மண்மனம் எங்குண்டு வாயுவும் அங்குண்டு, மண்மனம் எங்குண்டு வாயுவும் அங்குண்டு, மண்மனம் எங்கில்லை வாயுவும் அங்கில்லை, மண்மனத்துள்ளே மகிழ்ந்து இருப்பார்க்கு மண்மனத்துள்ளே மனோலயமாமே. மண்மனம் எங்குண்டு வாயுவும் அங்குண்டு, மண்மனம் எங்கு இல்லை வாயுவும் அங்கு இல்லை. வாயு இருந்தால் மனசு இருக்கும், வாயு இல்லைன்னா மனசு இல்லை. உயிர் இருந்தால் உணர்வு இருக்கும், உயிர் இல்லைன்னா உணர்வு இல்லை. அப்ப எல்லாவற்றுக்கும் மூலம் எது? மனம். மனம் எதை பற்றி இயங்குகிறது? காற்றை பற்றி இயங்குகிறது. மனோமய கோஷம், பிராணமய கோஷம், அன்னமய கோஷம். உடல் அன்னமய கோஷம், அதுக்குள்ளே பிராணமயமாக காற்று, அதற்குள்ளே மனோமயமாக எண்ணம். எண்ணத்துக்கு இருக்கிற பேராற்றல் நம்மை இயக்குகிற பேராற்றல். திடீர்னு ஒரு சந்தோஷம், அப்படியே உடம்பு அப்படியே துள்ளுது. கொஞ்ச நேரத்தில் ஒரு சோக செய்தி, அப்படியே சோர்ந்து குன்றி சர்வ பலமும் நாசமாக போயிடுது. எல்லாம் என்ன மனத்தின் நாடகம் தானே. ரொம்ப அழகாக ஐயா சொல்லுவாங்க, முன்ன கூட ஒரு முறை சொல்லியிருக்கேன். நம்ம அருட்தந்தை சொல்லுவார், எண்ணம் சொல் செயல்களெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று இணைந்து உள்ள தன்மை அதை காணும் போது எண்ணமே அனைத்திற்கும் மூலமாகும். எண்ணமே இல்லை என்றால் ஒன்றுமில்லை, எண்ணத்திற்கப்பாலும் ஒன்றுமில்லை. இன்பம் துன்பம் விருப்பு வெறுப்பு எண்ணத்தின் நாடகமே. நீ இன்பம்னு நினைக்கிறதும் எண்ணம், துன்பம்னு நினைக்கிறதும் எண்ணம், விரும்புவதும் எண்ணம், வெறுப்பதும் எண்ணம். எல்லாம் எண்ணத்தினுடைய விளையாட்டு, எண்ணத்தினுடைய நாடகம். இந்த எண்ணமெல்லாம் நல்லெண்ணமாக எழுந்தால் எழும் எண்ணம் யாவும் நல் இயல்பாய் மாறும், நல்ல செயலாக மாறும். எப்போ எண்ணம் அது எழும்போதே இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் தோன்றும். அப்போ எழும் எண்ணம் யாவும் நல்பயனாய் மாறும், நல்ல எண்ணமாக மாறும்.
இந்த நல்லெண்ணம் நன்மை பயக்கிற எண்ணம், நமக்கு ஆரோக்கியம் கொடுக்கிற எண்ணம். எங்கள் தாத்தா அடிக்கடி சொல்லுவார், கெடுவான் கேடு நினைப்பான்னு சொல்லுவார். இப்போ எனக்கு புரியறதில்லை, என்ன அது தாத்தா சொல்கிற நீ, கெடுவான் கேடு நினைப்பான். அதுக்கு மேலே ஒரு வரி போவார், நினைக்க தனக்கேன்னு சொல்லுவார். அதுக்கு மேலே ஒரு வரி போவார், கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னேன்னு சொல்லுவார். நல்லா இப்போ நினச்சி பார்க்குறேன், என்ன அருமையான அறிவியல் உண்மைகள்னு சொல்லி. கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னே. உன் புத்தி முன்னாடி கெட்டு போயிடும்டா. புத்தி முன்னாடி கெட்டாதான் உன் உடலுக்கு கெட்டது வந்து சேரும், உன்னுடைய செயல்பாட்டில் கெட்டது வந்து சேரும். நினைக்க தனக்கே, நீ ஏதாவது ஒன்று நினைச்சீன்னா அது உனக்கே வந்துடும். நீ நல்லா இருக்கணும்னு இன்னொருத்தர் நினைச்சனா நீ நல்லா இருப்ப. அவன் கெட்டு போகணும்னு நினைச்சா நீ கெட்டு போயிடுவே. நினைக்க தனக்கே. எவ்வளவு பெரிய உண்மை பாருங்க. இதானே இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற உண்மை. இந்த எண்ணத்தை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அந்த எண்ணத்தை நல்லெண்ணமாக மாற்றினால் அந்த நல்லெண்ணத்தினாலே நல் விளைவுகள் நமக்கு கிடைக்கும். அந்த நல்லெண்ணம் சுரக்கிற பிறக்கிற இடம் எது? சிரம். இந்த சிரத்திலே இருந்து சுரக்கிற சுரப்புகள் நல்லெண்ணத்தின் பார்ப்பட்டவைகள். நாம் ஒரு அதிர்ச்சியான, கோபமான, ஆத்திரமான, வேதனையான, தேவையில்லாத ஒரு எண்ணத்தை உள்ள போட்டோம்னு வச்சுங்க, அது உடல்லேயே அதனுடைய தாக்கத்தை நாம் உணர்கிறோம். ஒரு மகிழ்ச்சியான, ஆனந்தமான, இன்பம் பயக்கிற, அடுத்தவர்களுக்கு நன்மை செய்கிற எண்ணத்தை உள்ள போட்டோம்னு வச்சுங்க, அந்த உணர்வையும் நம்ம உடல்ல உணர்கிறோம். அப்போ எண்ணம் தான் எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கிறது. அந்த எண்ணத்தின் அடித்தளமாக இருக்கிற சிரத்தை எப்படி காக்க வேண்டும், எப்படி பயன்படுத்த வேண்டும், அதில் இருக்கிற ஹார்மோன்களுடைய விளைவுகள், அதனுடைய செயல்பாடுகள், அதை பராமரிப்புகள், இவைகளை பற்றி சித்தர்கள் சொல்லி இருப்பது சித்தர் இலக்கியத்துக்கு பெருமை. தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.